Hi, welcome to Lanka Loop channel. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க குயிக்கா எபிசோடுக்கு போய்க்கலாம். இந்த பழிக்கு பழி வாங்குற படலங்கள் வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டு தான் இருக்கும் இல்லையா? ஏன்னு சொன்னா அது மிக பெரும் தாக்கத்தை ஒரு பக்கத்துக்கு ஏற்படுத்தி இருக்கிறதால மற்ற பக்கமும் அதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்ற அந்த பழி வாங்குற எண்ணம் தொடர்ச்சியா இருக்கிறதால அந்த செயற்பாடுகள் தொடர்ச்சியா அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. அப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு வவுனியா சுந்தரபுரத்துல. என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஒருத்தர் நள்ளிரவு நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. ஈச்சங்குளம் போலீசார் இதை உறுதிப்படுத்தி இருக்காங்க. வவுனியா சுந்தரபுரத்துல இருக்கக்கூடிய 28 வயதான சுந்தரலிங்கம் சுகந்தன் தான் இப்படி மோட்டார் வாகனத்துல தன்னுடைய வீட்டுல போய் தூங்குறதுக்காக போயிட்டு இருக்கும் போது அவர் வீட்டுக்கு அருகிலேயே வச்சு கூரிய ஆயுதத்தால படுகொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு போலீசார் இப்போ சொல்லி இருக்காங்க. மரணம் அடைஞ்ச இந்த சுகந்தன் இருக்கார் இல்லையா, தீபாவளி தினத்தன்று என்ன பண்ணிருக்காருன்னா தன்னுடைய மாமியாரோட ஏதோ ஒரு வாய்த்தர்க்கம் இருந்திருக்கு, அவங்கள துப்பாக்கியால சுட்டு காயப்படுத்தி இருக்காரு. அந்த வழக்குல அவர் சந்தேகத்தின் பேர்ல கைதாக்கி வழக்கு இடம்பெற்று வந்த நிலையில அவருக்கு பிணை கொடுக்கப்பட்டு வெளியே வந்திருக்காரு. இந்த நிலையில தான் 11:30 அளவில் தன்னுடைய வீட்டுக்கு அருகில வச்சு இவர் கூரிய ஆயுதத்தால கொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த சம்பவத்தை இவர் தான் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அவருடைய மைத்துனர் ஈச்சங்குளம் போலீசாரால இப்போ சந்தேகத்தின் பேர்ல கைது செய்யப்பட்டிருக்காங்க. தடயவியல் போலீசாரினுடைய உதவியோட விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதா ஈச்சங்குளம் போலீசார் சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.